இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், உலக பணக்காரர்களில் ஒருவர் தான் முகேஷ் அம்பானி. இவருக்கு இரண்டு மகன் ஒரு மகள் உள்ளன. சமீபத்தில் தான் இவரோட மகளான இஷா அம்பானிக்கு எழுநூறு கோடிக்கு மேல செலவு பண்ணி உலகமே பார்க்குற அளவுக்கு திருமணம் செஞ்சு வச்சாரு. இந்நிலையில தற்போது அவரோட மகனான ஆகாஷ் அம்பானிக்கு நேற்று மும்பையில வெகு விமர்சையா திருமணம் நடைபெற்றிருக்குது. இந்த திருமண நிகழ்ச்சியில ஐநா முன்னாள் பொதுச் செயலாளர் பான் கி மூன், கூகுள் தலைமை செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை, தொழிலதிபர் ரத்தன் டாடா, என் சந்திரசேகரன், முன்னாள் பிரதமர் எச் டி தேவ்கவுடா, பிரிட்டன் முன்னாள் பிரதமர் டோனி பிளேர், அவரது மனைவி செரி உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர். இதே போல பாலிவுட் பிரபலங்களான அமிதாப் பச்சன் அவரது குடும்பத்தினருடனும், அதே போல் ஷாருக் கான், சல்மான் கான், சச்சின் டெண்டுல்கர், யுவராஜ் சிங் உள்ளிட்ட விளையாட்டு வீரர்களும் நிகழ்ச்சியில் பங்கேற்றிருந்தனர். ஒட்டுமொத்தமாக இவர்களது திருமண நிகழ்ச்சியானது மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிந்தது. மேலும் இந்த திருமண நிகழ்ச்சியில ரஜினிகாந்த் தனது இணைய மகன் மருமகளுடன் கலந்து கொண்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ரஜினியும் மருமகனும் ஷர்வானி அணிந்திருந்தனர். சௌந்தர்யா அவர்கள் பட்டுப்புடவை அணிந்திருந்தார். ஆகாஷ் அம்பானி திருமண நிகழ்ச்சியில் சௌந்தர்யா தனது அம்மா லதாவின் புடவை அணிந்திருந்தார். சௌந்தர்யாவின் மறுமணத்தன்று லதா அந்த புடவை தான் உடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதே போல சௌந்தர்யாவின் இரண்டாவது திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் முகேஷ் அம்பானி தனது மனைவி நீதாவுடன் கலந்து கொண்டுள்ளார். கலந்து கொண்டது மட்டுமில்லாமல் அவருக்கு விலை மதிப்பற்ற ஒரு நெக்லஸையும் பரிசாக அளித்துள்ளார். இந்த நிலையில்தான் ரஜினி அம்பானி மகன் திருமணத்தில் கலந்து கொண்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அவர் விலை மதிப்பற்ற ஒரு வைர நெக்லஸை அவருக்கு பிரசன்ட் செய்திருக்கிறார் என்ற தகவலானது தற்போது வெளிவந்துள்ளது. இதே போல ஆகாஷ் லோகா திருமண கொண்டாட்டம் மூன்று நாட்களாகவே நடைபெற்றுகிறது. முன்னதாக சுவிட்சர்லாந்தில் பாலிவுட் பிரபலங்களுக்கு பார்ட்டி கொடுக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.